மிக அற்புதமான பழமையான தொன்மையான கோவில் அது. நாகதோஷம் நீக்கின்ற கோவில், வறுமையை தீர்க்கின்ற முக்கியமான ஒரு கோவில். உறவுகளில் பிணக்கம் இருக்கிறவங்களுக்கு குருவே சரணம், குருவே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் யோகநாத் குருஜி. இன்று திருப்பம் தரும் திருத்தலங்கள், மகிமை வாய்ந்த திருத்தலங்கள் என்ற தலைப்பில் இன்று ஒரு மிக முக்கியமான திருத்தலத்தை நாம் பார்க்க உள்ளோம். அனைவருக்கும் தெரிஞ்ச திருத்தலம்தான் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர். மிக அற்புதமான பழமையான தொன்மையான கோவில் அது. இந்த கோவிலில் எண்ணற்ற சிறப்புகள் உள்ளது. நமக்கு தெரிஞ்ச சிறப்புகளை நாம் இப்போ பதிவு செய்கிறோம். நாகதோஷம் நீக்கின்ற கோவில், முருகனுடைய அருள் தரக்கூடிய கோவில், அர்த்தநாரீஸ்வரர் ஆணும் பெண்ணும் இணைந்த அற்புதமான கோவில், அற்புதமான ஸ்தலம் இது. இதை தவிர்த்து நம்ம வாழ்க்கையில் என்னென்ன நமக்கு வேணும்னாலும் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஸ்தலம் தான் அர்த்தநாரீஸ்வரர், திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில். இந்த திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில் வறுமையை தீர்க்கின்ற முக்கியமான ஒரு கோவில். எவ்வளோ பெரிய வறுமை இருந்தாலும் தீர்த்து கொடுக்கும். அதே போல் கணவன் மனைவி உறவுகளில் பிணக்கம் இருக்கிறவங்களுக்கு, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை இருப்ப இல்லாத இருக்கிறவங்களுக்கு மிக அற்புதமான கோவில் தான் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில். திருமணம் ஆகுனாலும் அங்கே போய் நேர்த்தி கடன் வைக்கலாம். திருமணம் ஆகி கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாலும் அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ஒன்று சேரலாம். இல்லை ஒரே வீட்டில் கணவன் மனைவி இருந்து கணவன் ஒரு கருத்தாகும் மனைவி ஒரு கருத்தாகும், இருவேறு கருத்துக்களாக இருந்து ஒரே வீட்டில் ரொம்ப பிணக்கு கூட இருக்க இருக்கக்கூடிய தம்பதிகள் செல்ல வேண்டிய முக்கியமான கோவில் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர். இந்த அர்த்தநாரீஸ்வருடைய சிறப்புகள் நிறையா இருக்குங்க. இந்த மாதிரி யாருக்கெல்லாம் திருமண பிரச்சனைகள் இருப்பவர்களோ இல்லது கல்யாணம் ஆகி பிரிவினையில் இருப்பவர்களோ முடிந்தால் நீங்கள் நடைப்பயணமாக மலை ஏறுவதை பாருங்கள். முடியாது விட்டால் நீங்கள் காரில் போய் கூட, கார்லேயோ பஸ்லேயோ மேலே போய் நீங்கள் போயிட்டு பகவானை தரிசனம் செய்யலாம். இந்த கோயிலில் நிறைய விசேஷங்கள் இருக்குது. அதில் செங்கோட்டு வேலன்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக நிறை நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கோவில் நம்மளுடைய திருச்செங்கோடு கோவில். அர்த்தநாரீஸ்வரரை ஒரு தேங்காய் பழம் மலர் மாலை வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணி ஒரு நேர்த்திக்கடன் வைங்க. செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அங்கே போங்க. உங்களுடைய பிர பிரச்சனையை சொல்லுங்கள், தீர்த்து கொடுங்கன்னு கேளுங்க. கட்டாயம் கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும், பிரிந்திருப்பவர்கள் ஒன்று சேருவார்கள். அதே சமயத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கும் திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய அற்புதமான ஸ்தலம் தான் இந்த திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில். இது நாகமலை என்றும் ஒரு பெயர் உண்டு. நிறைய நாகதோஷத்துக்கு பரிகாரம் பண்ணுவாங்க. ஒருவேளை நடக்குகின்ற திசை புத்தி உங்களுக்கு கணவன் மனைவிக்குள் பிரிவு ஏற்பட்டுச்சுன்னா இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னாவே இது ஒரு பரிகாரம் ஆயிரும். முடிஞ்ச மலை நடந்து ஏறினீங்கன்னாவே அற்புதமான ஒரு பரிகாரம் நம்மளோட திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில். எண்ணற்ற மகிமைகள் இருக்குது. மிக அற்புதமான சகசர லிங்கம் இருக்குது. அந்த லிங்கத்தை தரிசனம் பண்ணுங்க. அற்புதமான பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செங்கோட்டு வேலன் முருகனுடைய அற்புதமான அருள் அங்கே இருக்குது. அதே கோவிலில் பெருமாளும் இருக்கார். இது ரொம்ப அற்புதமான ஸ்தலம். இது இறைவனும் இறைவியும் ஒன்றிணைந்த இடம் என்று சொல்லக்கூடிய அர்த்தநாரீஸ்வரருடைய வழிபாடு உங்களுடைய கணவன் மனைவி பிரிவுகளை நீக்கி கொடுக்கும், கணவன் மனைவிகளை ஒற்றுமை இல்லாதவர்களை ஒற்றுமை ஏற்படுத்தி கொடுக்கும், திருமணம் அமையாதவர்களுக்கு திருமணத்தை நம்ம அமைச்சு கொடுக்கும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சுப நாள் மங்கள நாள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஜோடிகளுக்கு திருமணம் ஆகின்ற முக்கியமான கோவில் தான் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில். கல்யாண முகூர்த்த நாள் போனீங்கன்னா அவ்வளோ பேர் கல்யாணம் ஆகிட்டு இருக்க கோயில். அதனால் சுபத்துவை தரக்கூடிய அற்புதமான கோவில் நம்மளுடைய அர்த்தநாரீஸ்வரர் கோயில். அது மட்டும் இல்லாமல் நிறையா பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா வேலை மாற்றம், வேலை இல்லாமல் தவிப்பாங்க. இந்த வேலை இல்லாமல் இருக்கிறதுக்கும் இந்த நம்ம இருக்கக்கூடிய செங்கோட்டு வேலன் நம்மளுடைய அர்த்தநாரீஸ்வரர் கோயில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போய் பிரார்த்தனை பண்ணுங்க. மிக அற்புதமான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், உன்னதமான வாழ்க்கை கிடைக்கும். இந்த தெய்வீக திருத்தலங்கள் என்ற பகுதியில் சொல்லக்கூடிய அத்தனை கோயில்களும் உங்களுக்கு எல்லையற்ற வரத்தை தரக்கூடிய வரப்பிரசாதியான கோவில் என்று சொல்லிக்கொண்டு வேறொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.